அவங்க கை ரொம்ப சின்ன கை. அதுல நான் நைன் மந்த் ஊம்பியும் வரைஞ்சிருந்தேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I am happy. எனக்கு டாக்ஸ்னா ரொம்ப பயம். ஒருத்தவங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு லேபா பெருசா இருக்குமே, அது வந்து என் மேல உட்காந்துருச்சு.
ஆ பெருசா இருக்கும்.
ஸோ அந்த பிரைடுக்கு மட்டும் நான் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் மெஹந்தி போட்டேன். நார்மலா நான் த்ரீ ஹவர்ஸ்ல முடிப்பேன்.
ஓகே.
இன்னைக்கு ஒரு பிரைட்னா ஒரு பிரைடுக்கான மெஹந்தி, ஒரு பத்து பேர்னா பத்து பேர். பட் நான் அப்படி கிடையாது. ஆல்வேஸ் have எக்ஸ்ட்ராவா வச்சுப்பேன். நிறைய மூட்டை மூட்டையா. சிரிப்பாங்க என்னை பார்த்து, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுமா, நீ மெஹந்தியில தாம்மா கலக்குவ அப்படின்னு சொல்லி நான் டப் ஸ்மாஷ் பண்ணும்போது கிண்டல் பண்ணுவாரு, நீ மெஹந்தியில தான். அவரு இருக்கிற வரைக்கும் நீ மெஹந்தி தான் மெஹந்தி தான் மெஹந்தி தான். ஸோ அவரோட இழப்பு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாருன்னா, லேஷஸ்க்கு ஒரு ஹென்னா ஸ்டுடியோ இருக்கு, ஐப்ரோஸ்க்கு ஒரு ஹென்னா ஸ்டுடியோ இருக்கு, நெயில்ஸுக்கு ஒரு ஹென்னா, ஏன் மெஹந்திக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு. நாங்க ஜோடி ஜோடியா டீ குடிக்க போவோம். ஒரு டீக்காகலாம் ஆல்மோஸ்ட் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு வந்திருக்கோம்.
ஓ!
ஸோ அந்த மாதிரி கிறுக்கு ஃபேமிலி நாங்க. வெள்ளைக்காரங்க கொஞ்சம் அப்ரிசியேஷன் பண்ணும்போது அது ஒரு இதுல, ஏய் வெள்ளைக்காரங்களே அப்ரிசியேட் பண்ண, அவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு டாட் வச்சாலே wow you born creative born.
அவ்ளோ அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. Wow!
Only few artist இருக்கிறவங்க தான், நாங்களாம் தான் மட்டும் ரியல் ஆர்கானிக் யூஸ் பண்றோம். ஸோ ரியல் ஆர்கானிக் யூஸ் பண்ணும்போது நீங்க அஞ்சு மணி நேரம் வச்சு தான் ஆகணும். சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் போட்டேன். இப்போ அதை எல்லாரும் மறந்துட்டாங்க. டீ டிகாஷன் ஊத்துனா உங்களுக்கு நல்ல பெஸ்ட் கலர் கண்டிப்பா வரும். பொதுவா எனக்கு நான் போய் ஒர்க் பண்ணிட்டு வந்து மறுநாள் தான் அது செலிபிரிட்டினே நான் யூடியூப்ல பார்ப்பேன்.
என்னன்னு தெரியும்.
அவ்வளோ ஒரு மக்கள் மண்டாரம் நான்.
Favourite mehendi design to create?
எனக்கு ஸ்டோரி கான்செப்ட் ரொம்ப பிடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா.
Most challenging mehendi design you have done?
ரீசெண்டாக நான் வந்து பேபி ஷவர் பண்ணியிருந்தேன். மம்மி ஊம்பே ஆல் நைன் மந்த். ஸோ அவங்க கை, ஆமாம், அவங்க கை ரொம்ப சின்ன கை. அதில் நான் நைன் மந்த் ஊம்பையும் வரைஞ்சிருந்தேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I am happy. சேலஞ்சிங்காக இருந்தது. யா,
Traditional or contemporary mehendi?
Contemporary.
Favourite celebrity client?
எனக்கு வந்து பிரியங்கா ரொம்ப பிடிக்கும். ஐ மீன் பேசுகிற வைப்பு எல்லாமே. ஸோ அதனால அவங்க வீட்டுக்கு போனோன்னா அவங்க அங்கேயுமே அப்படிதான் இருந்தாங்க. கீழே உட்கார ஜோக்கு, மேலே உட்கார ஜோக்கு. ஸோ எனக்கு அவங்க வீட்டில் கொஞ்சம் நல்லா வைபாக இருந்தது.
எல்லாமே. பிரியங்கா, நான் அது கேட்கணும்னு நினைச்சேன், அப்படி ரேபிட் ஃபயர் பட் இருந்தாலும் அவங்க கூட வந்து அவங்க நம்மள டிவியில பார்க்கும்போது செம வைபா இருப்பாங்களா?
ஐயோ வைப் அவங்க நீங்க டிவில எப்படி பாக்குறீங்களோ அப்படிதாங்க நேர்லயும் செம்ம வைப் அவங்க. அவங்க மட்டும் இல்ல, அவங்க மம்மி, அவங்க தம்பி, அவங்க சிஸ்டர் இல்ல எல்லாருமே பாய். எங்களுக்கு சிஸ்டர் இல்ல தான் எனக்கு ஆக்சுவலி பிரியங்கா பிரியங்கா மேம் தான் என்ன ரெஃபரே பண்ணாங்களா, அதுக்கு நான் ரொம்ப ஹாப்பி.
ஆ ஸோ அவங்க ஃபேமிலி வைப் தான். டான்ஸ் ஆடிட்டு, ஜோக் பண்ணிட்டு, நம்ம அந்த டைமிங் விட்டு எல்லாமே பயங்கரமான வைபான ஃபேமிலி தான். ரொம்ப ஸ்வீட். அவங்க மம்மிலாம் வந்து ரொம்ப நல்லா டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ம்.
The longest time you have spent on a single mehendi session?
எனக்கு டாக்ஸ்னா ரொம்ப பயம். ஸோ நான் உள்ள என்டர் ஆகும்போது எல்லா பிரைட் வீட்லயும் டாக் இருக்கான்னு கேட்டுப்பேன். ஆ நான் இனிஷியல் ஸ்டேஜ் அது ஏன் அப்படின்னா, நான் இனிஷியல் ஸ்டேஜ்ல ஒரு வாட்டி ஒருத்தவங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு லேபா பெருசா இருக்குமே, அது வந்து என் மேல உட்காந்துருச்சு.
ஆ, பெருசா இருக்கும்.
ஸோ அந்த பிரைடுக்கு மட்டும் நான் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் மெஹந்தி போட்டேன். நார்மலா நான் த்ரீ ஹவர்ஸ்ல முடிப்பேன்.
ஓகே. ஓகே.
அந்த பிரைடுக்கு மட்டும் எட்டு மணி நேரத்துல போட்டேன்.
அந்த பயம் இருந்துட்டு இருந்துச்சு.
அந்த ஷிவரிங் எனக்கு ஒரு வாட்டி ஆரம்பிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான், அது ஸ்டாப் ஆகாது.
ஓகே.
So Eight hours எடுத்துக்கிட்டேன்.
okay. எயிட் ஹவர்ஸ். அப்பா. One thing you always have in your mehendi kit. நீங்க எப்பவுமே உங்க மெஹந்தி கிட்ல வச்சிருக்க ஒரு விஷயம்.
ஆ என்னை பார்த்து என் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே சிரிப்பாங்க. எப்பவுமே எக்ஸ்ட்ரா பவுச் வச்சுட்டே இருப்பேன்.
ஓகே.
ஸோ அவங்கெல்லாம் எப்படின்னா, எ- இன்னைக்கு ஒரு பிரைட்னா ஒரு பிரைடுக்கான மெஹந்தி, ஒரு பத்து பேர்னா பத்து பிரைட். பட் நான் அப்படி கிடையாது. ஆல்வேஸ் have எக்ஸ்ட்ராவா வச்சுப்பேன். நிறைய மூட்டை மூட்டையா. சிரிப்பாங்க என்னை பார்த்து. பட் என்னோட இன்ட்யூஷனோ இல்லை ஒரு இதுன்னா welcome பண்ணுவேன். யாருக்கும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
ஓகே. சொல்லுங்க.
மேபி எக்ஸ்ட்ரா வந்து எக்ஸ்ட்ரா சம்பாத்தியம் தானே அப்படின்றனால எப்பவுமே வந்து Extra என்கிட்ட எப்பவுமே இருக்கும் mehndi Paste.
Okay. Extra. Okay. Okay. Super super அக்கா. அடுத்து best compliment you have received for your work.
நிறைய பே அஹ் பேர் வீட்டுக்கு வந்து நான் மெஹந்தி ஆர்டிஸ்டா போய் ஃபேமிலி டாக்டர்ன்ற மாதிரி இப்போ ஃபேமிலி மெஹந்தி ஆர்டிஸ்டா ஆயிட்டேன்.
Oh.
ஆஹ் எனக்கு ஒரு uncle, I mean uncle uncle சொல்லி ஆனா ஹிஸ் நோ மோர். பட் அவருக்கு வந்து என்ன ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து அவங்க பொண்ணுக்கு தான் கற்பகம் சொல்லிட்டு, ஷிஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட். அவங்க வீட்டு ஃபேமிலிக்கு தான் வந்து நான் மெ- மெஹந்தி பண்ண போயிருந்தேன். அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் கற்பகம், தனம், அவங்க ரெண்டு பேரையும் நானும் அங்கிளும் பயங்கர வைப் ஆயிட்டோம்.
Okay.
So எனக்கு அப்பா கிடையாதனால நான் அங்கிளோட, அங்கிளுக்கு என்னோட டப் ஸ்மாஷ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
Okay.
அவர் வந்து நான் மேக்கப் கத்துக்கிட்டேன் மேம் கிட்ட, கற்பகம் கிட்ட தான். அப்போ வந்து உனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுமா, நீ மெஹந்தில தாம்மா கலக்குவ அப்படின்னு சொல்லி நான் டப் ஸ்மாஷ் பண்ணும்போதும் கிண்டல் பண்ணுவாரு. நீ மெஹந்தில தாம்மா கலக்குவ. அவரு இருக்கிற வரைக்கும் நீ மெஹந்தி தான், மெஹந்தி தான், மெஹந்தி தான். ஸோ அவரோட இழப்பு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. எனக்கு அவரோட காம்ப்ளிமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்பவுமே ஒரு ஸ்பெஷல்.
ஏ, ஒரு அம்மா இருக்கும் எனக்கு.
ஓகே.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் என் சிஸ்டர்ஸ் மாதிரி தான். ஸோ அதனால ஃபேமிலி மாதிரி தான்.
ஓகே. ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டாங்க.
யா,
சூப்பர் சூப்பர் அக்கா. Your go to relaxation activity after a long day of applying mehendi.
N family தான். நான் வந்து ஃபேமிலினா என்னோட அந்த அஞ்சு பேர் மட்டும் இல்லாம வேற பிக் ஃபேமிலி.
Okay. அப்படியா?
ஏன்னா எங்க அம்மா வீட்டு சைடோட ரொம்ப க்ளோஸு.
ஆ.
ஸோ என் சிஸ்டர்ஸ் நாங்கள் ஜோடி ஜோடியாக டீ குடிக்க போவோம். ஒரு டீக்காகலாம் ஆல்மோஸ்ட் பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு வந்துருவோம்.
ஓ.
ஸோ அந்த மாதிரி கிறுக்கு ஃபேமிலி நாங்கள்.
நாங்க இந்த ஒரு மீம்ல எல்லாம் பார்ப்போம்ல, ஒரு சின்ன டீக்காக கோயம்புத்தூர்ல இருந்து ஊட்டி போகணும்டா அப்படின்ட்டு.
உண்மை உண்மை உண்மை.
ஓகே.
எப்படியே உட்காந்து பேசிட்டே இருப்போம். ஏய் வா போலாம் அப்படி. இப்போ அப்படிதான் எங்க பொ- பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு பாலி கிளம்பிடுவோம் நாங்க.
ஓ.
அந்த மாதிரிலாம் ஒரு கிறுக்கு ஃபேமிலி. ஸோ என்னோட அப்பார்ட் ஃப்ரம் ஹென்னா நான் என்ன ரொம்ப வைபிங்கா வச்சிருக்கேன்னா என் ஃபேமிலி.
ஃபேமிலி கூட.
நீங்க எங்க அம்மா வீட்டு சைடு வந்தீங்கன்னா என் வைபே கம்மி. அஹ் எல்லாரும் பயங்கர வைப்ல இருப்பாங்க.
அப்படியா?
என் சித்திலாம் பயங்கர வைப்ல இருப்பாங்க.
ஓ. நான் உங்களே நீங்க செம வைப்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்றேன்.
ஆஹ் பயங்கர வைப்.
அவங்கெல்லாம் ஆ.
எங்க அம்மா வீட்டு சைடே வந்து பயங்கர வைபா இருக்கும்.
Okay.
So அவங்க தான் என்னோட வைபே.
Okay.
Happy.
So mehendi for weddings or festivals, what you enjoy more?
Festivals enjoy பண்ணுவேன். அதுலேயும் வந்து என்ஆர்ஐ கிளைண்ட்ஸ்க்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். ஏன்னா வெட்டிங்ல பண்ணும்போது ஆப்வியஸ்லி நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். பட் இந்த வெள்ளைக்காரங்க கொஞ்சம் அப்ரிசியேஷன் பண்ணும்போது அது ஒரு இதுல, ஏய் வெள்ளைக்காரங்களே அப்ரிசியேட் பண்ண, அவங்க எல்லாம் எப்படின்னா ஒரு டாட் வச்சாலே wow you born creative born அது அப்படின்னு.
இவங்க அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. Wow.
அதை பத்தி நான் ரீலும் நான் போட்டிருக்கேன், ரொம்ப ஃபன்னியா.
Okay.
ஸோ எனக்கு அந்த அது ரொம்ப பிடிக்கும்.
அந்த இது ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும்.
Okay.
அவங்க அப்படியே நெகட்டிவே சொல்ல மாட்டாங்க.
Okay.
So எனக்கு வந்து அதெல்லாம்
Okay. One tip for maintaining mehendi for a longer time.
Longest stay வந்து நீங்க கண்டிப்பா வச்சுக்கணும். நிறைய பிரைட்ஸ் இப்போ மிஸ் பண்றது என்னன்னா ஃபைவ் ஹவர்ஸ் வச்சுக்கணும். ஆனா அந்த பிரைட்ஸ் எல்லாம் இப்போ அதை மிஸ் பண்றாங்க. அண்ட் then நீங்க சூஸ் பண்ற henna artist நிஜமாவே ஆர்கானிக் தான் யூஸ் பண்றாங்களான்னு பாருங்க. ஆப்வியஸ்லி இப்போ எல்லா மெஹந்திலையும் கலர் வருது, எல்லா ஆர்டிஸ்ட் யூஸ் பண்றதுலையும் ஆல்மோஸ்ட் ஒன்லி ஃபியூ ஆர்டிஸ்ட் இருக்கிறவங்க தான், நாங்களாம் தான் மட்டும் ரியல் ஆர்கானிக் யூஸ் பண்றோம். ஸோ ரியல் ஆர்கானிக் யூஸ் பண்ணும்போது நீங்க அஞ்சு மணி நேரம் வச்சு தான் ஆகணும்.
கையில இருக்கும்.
அவங்க வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த கம்பேரிசன் மட்டும் இல்லாம இருந்தா நீங்க நல்லா இருக்கும். ஃபைவ் ஹவர்ஸ் is கம்பல்சரி வச்சுக்கணும்.
கண்டிப்பா. Favourite mehendi ingredient for the best colour.
நான் ரீலு கூட போட்டிருந்தேன். அதில் வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் போட்டேன். இப்போ அதை எல்லாரும் மறந்துட்டாங்க. டீ டிகாஷன் ஊற்றுனா உங்களுக்கு நல்ல பெஸ்ட் கலர் கண்டிப்பாக வரும். அதை இப்போ இருக்கிற மெஹந்தி ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்த்துட்டு டீ ட்ரீ ஆயில் கலக்குறாங்க. டீ ட்ரீ ஆயில் வந்து நீங்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணீங்கன்னா which give irritations to your skin. So அது நல்லா சேஃபும் கிடையாது. ஸோ ஆனால் டீ டிகாஷன் அதுக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா the best.
இது வந்து பர்சனலாக எனக்கு தேவைப்படுறது. Okay. Quick advice for someone getting mehendi for the first time.
First ஒரு mehandi artist பார்க்கும்போது நிஜமாவே mehandi artist தானான்னு பாருங்க. சோ கால்டு mehandi artist பார்க்காதீங்க. இன்ஸ்டால வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸாக இருக்கேன். பட் இன்னும் ஹண்ட்ரட் கே ரீச் ஆகல. பட் சின்ன சின்ன மெஹந்தி ஆர்டிஸ்ட்னு சொல்கிறாங்க, அவங்க பெரிய mehandi artist சொல்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் பயங்கரமாக ஹண்ட்ரட் கே அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. It's because of the collaboration. Collaboration பண்ணுறனால மட்டும் அவங்கெல்லாம் mehandi artist ஆக மாட்டாங்க. ஸோ mehandi artist கிளைண்ட்டுக்கு நான் சொல்றது அவங்கள கோ த்ரூ பண்ணுங்க. அவங்க எவ்வளோ டிசைன்ஸ் போட்டிருக்காங்க அப்பார்ட் ஃப்ரம் செலிபிரிட்டிஸ் கொலாபரேஷன்ஸ் இல்லாமல். ஓ அதெல்லாம் பாருங்க, அது அது பாருங்க. ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிறவங்களுக்கு ப்ளீஸ் உங்களோட கிளைண்ட்டுக்கு உண்மையா இருங்கன்னு சொல்லுவேன். அவ்வளோதான்.
சூப்பர் அக்கா. அடுத்து dream celebrity client you would love to work with.
அப்படியெல்லாம் எனக்கு யாரும் இல்லை. எனக்கு எல்லாருமே செலிபிரிட்டி தான்.
எல்லாமே செலிபிரிட்டிஸ் தான் நமக்கு.
ஸோ எனக்கு ட்ரீம் செலிபிரிட்டிலாம் இல்லை. பொதுவாக எனக்கு நான் போய் ஒர்க் பண்ணிட்டு வந்து மறுநாள் தான் அது செலிபிரிட்டின்னே நான் யூடியூப்ல பார்ப்பேன்.
என்ன தெரியும்,
அவ்வளோ ஒரு மக்கு மண்டாரம் நான். ஸோ அதனால ட்ரீம்லாம் இல்லை.
எல்லாருமே நமக்கு செலிபிரிட்டி தான்.
யாருக்கு ஆமாம், யா என்னோட பிரைட்ஸ் எல்லாமே எனக்கு செலிபிரிட்டி தான். ஸோ யார் கூட ஒர்க் பண்ணாலும் ஹாப்பி.
அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொன்னானே இருந்துச்சு.
ஆமா ஆமா அதான் ஆமா ஆமா.
Favourite part about owning a mehendi studio. Mehendi studio வச்சிருக்கிறத பத்தி.
ஸோ அது வந்து ஒரு ப்ரௌடான ஒரு விஷயம் தான். Because பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஹென்னா ஸ்டுடியோன்னு சொல்லுவோம். ஹென்னாக்கு மட்டுமே, நோ கிளாஸ் நத்திங், அதுக்கெல்லாம் இல்லாமல் ஒன்லி ஃபார் the ஹென்னாக்கு அப்படின்ட்டு.
பட் அதோட ப்ரௌட்னஸ் வந்து என்ன சேராது, என் ஹஸ்பண்ட் தான் சேரும். Because அவர் மட்டும்தான் அதில் வந்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாருன்னா, லேஷஸ்க்கு ஒரு ஹென்னா ஸ்டுடியோ இருக்கு, ஐப்ரோஸ்க்கு ஒரு ஹென்னா ஸ்டுடியோ இருக்கு, நெயில்ஸுக்கு ஒரு ஹென்னா, ஏன் மெஹந்திக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற. I had lots and lots of doubts இருந்தது. பிரைடு ஏறி வருவாங்களா, கம்ஃபர்டபுளாக இருக்குமா, அவ்வளோ வீட்டில் வச்சு போடுறதை விட இங்கே வச்சு போடுறது எல்லாம் எல்லாத்தையுமே உடச்சிட்டு வந்தது தான் யாஃபா மெஹந்தி studio. So I'm very proud of that. And அதுக்கு பெரிய பெரிய சப்போர்ட்டாக இருந்தது என் ஹஸ்பண்ட் தான்.
ஸோ ஸ்வீட் அக்கா.
Thank you.
Last ஒரு question. Okay, most unusual mehendi request you have received?
வியர்டாக வந்து நிறைய இந்த கால்ஸ் வரும், bad calls வரும்.
Okay okay
apart from that ஒரு மென் வந்து அவரோட முதுகுல ஒரு டேட்டூ போடணும்னு சொல்லி, லைக் ஜாக்வா ஹென்னான்னு ஒன்று இருக்கு. ஸோ Jaguar ஹென்னாவை வந்து நான் கொஞ்சம் இங்கே நிறைய பேருக்கு போட்டேன்.
okay
ஸோ அதை பார்த்துட்டு அதை வந்து டெம்பரரி டேட்டூ மாதிரின்னு வச்சுக்கலாமே அதை.
okay
ஸோ அதை வந்து அவர் முதுகுல போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்டிங்காக கேட்டிருந்தாரு. பட் நான் அதை அவருக்கு பண்ணல.
போடல. ஓகே, அது ஒரு வியர்டான கால்.
ஆனால் யா, மென்னுக்குன்னா கை ஃபர்ஸ்டெல்லாம் கைக்கே பண்ணதில்லை.
ஓகே,
அப்புறம் சரி ரொம்ப ரிக்வஸ்டிங்காக மென்னுக்கும் இப்போ மெஹந்தி ரொம்ப பிடிக்குதுன்ட்டு நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். பட் முதுகுலலாம் பண்ண மாட்டோம்.
ரொம்ப ஸ்வீட்டா வந்து இந்த செஷனை கொண்டு போனீங்க. ரொம்ப thanks அக்கா. Thank you for so thank you.
Thank you thank you so much, thank you.